வணக்கம் புதுக்கோட்டை மாவட்டம் தொடர்ந்து பதட்டப்பட்ட மாவட்டமாகவே நடந்து கொண்டிருக்கின்றது குறிப்பாக பட்டியலின மக்கள் எங்கெல்லாம் வசிக்கிறார்களோ அங்கெல்லாம் அவருடைய உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதற்காக தொடர்ந்து பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர் ஏற்கனவே குடிநீரில் மலத்தை கலந்தார்கள் மலத்தை கலந்து அந்த மக்களேயே காவல்துறை கொடுமைப்படுத்தியது நீங்கள் ஒற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் தொடர்ந்து அந்த மாவட்டத்தில் மக்களுக்கு இது போன்ற தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இதுவரை காவல்துறை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை அதே மாவட்டத்தில் தற்பொழுது கந்தர்வக்கோட்டை அருகே சங்கம் விடுதி என்கின்ற ஊராட்சியில் குருவண்ட திரு என்கின்ற ஆதிராவுடைய குடியிருப்பில் மாட்டு சாணத்தை குடியிரு தொட்டியில் வாட்டர் டேங்கில் கலந்து இருக்கிறார்கள் இது கண்டனத்துக்குரியது தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் அந்த மாவட்டத்தில் நடந்து கொண்டு இருப்பது வேதனையாக இருக்கின்றது அதிர்ச்சியாக இருக்கின்றது ஏன் இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான வேலையில் அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள் யார் இதையெல்லாம் செய்கிறார்கள் என்று காவல்துறையோ இல்லை வருவாய்த்துறையோ இன்னும் கூட கண்டுபிடிக்க முடியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன அல்லது கண்டுபிடித்தும் அவர்களை வெளியில் சொல்லாமல் இருப்பது காரணம் என்ன இதுதான் எங்களுக்கு சந்தேகத்தை எழுப்புகின்றது ஆக தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டம் தான் தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கிடைக்கின்ற ஒரு பெரிய அநீதியாக முன்பெல்லாம் அவருடைய வீடுகளை கொளுத்துவார்கள் அடித்து உதைப்பார்கள் ஆனால் இப்பொழுது அவருடைய உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கின்ற வகையிலே இது போன்ற செயல்களில் ஈடுபட்டிருப்பது கேவலமாக இருக்கின்றது ஆகவே இது திராவிட மாடல் அரசு என்கிறார்கள் பெரியாருடைய மண்ணு என்கிறார்கள் ஆனால் இந்த பெரியார் மண்ணிலே தான் இது போன்ற கேவலமான செயல்கள் நடப்பது ஏற்படுத்துகின்றது இருக்கின்ற மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல்துறையும் யார் இந்த செயல்களை எல்லாம் செய்கிறார்கள் என்பதை உடனடியாக கண்டறிந்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் மீண்டும் இது போன்ற செயல்கள் ஈடுபடாமல் இருப்பதற்கும் இதுபோல் செயல்பட்டால் கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும் என்கின்ற ஒரு வகையில் அவர்கள் திருந்துவதற்கான மனம் மாற்றுவதற்கான ஒரு நடவடிக்கையை இந்த அரசு எடுக்க வேண்டும் குறிப்பாக அவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பிரயோகம் செய்து அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் அவர்களுக்கு தண்டனை கொடுத்தால்தான் இது போன்ற செயல்களை மீண்டும் அவர்கள் தொடர மாட்டார்கள் தொடர மாட்டார்கள் என்று நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் தூய்மையாக ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மன வேதனையை அளிக்கின்ற ஒரு செயலாக இருக்கின்றது இந்த மாவட்டம் ஒரு தீண்டாமை மிகுந்த மாவட்டமாக அரசு அறிவிக்க வேண்டும் அல்லது புரட்சி பரவல் கண்டிப்பாக ஒரு பெரிய போராட்டத்தை கையில் எடுக்க ஒரு சூழ்நிலை வரும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொண்டு அரசு இனிமேலும் நத்திரம் இல்லாமல் உடனடியாக நடவடிக்கையில் இறங்க வேண்டும் என்று there will be two point of time